தீம்புணம் இருந்த வெந்திழையில் இன்ப மணவாளா வேண்டுமவர் தங்கள் பூண்ட பதம் மிஞ்ச வேண்டிய பதங்கள் புரிவோனே. மாங்கனி உடைந்து தேங்க வயல் வந்து மாண்புணல் விளைந்த வடநாடா மாந்தரவரும்ப கோன் பரவி நின்ற மாந்துரை அமர்ந்த பெருமாளே உன் ஒன்றிய பதங்கள் தருவாயே. எப்ப மயிலில் உட்காந்துருக்க முருகனை பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விரலை மட்டும்தான் பூமியில் வச்சுட்டு இருப்பாரு. மயிலில் முருகன் உட்காந்தானே வச்சுக்கோங்க, பூலோகத்தை இப்படி இருக்கு விரலை பார்த்தீங்களா? உன் ஒன்றிய பதங்கள் தருவாயே. ஒரு நீ ஓலை நீதி நெறியே
விடுத்து அலையாதே,
நீ நீதி நெறியே
விடுத்து அலையாதே, இரு தாளளிக்க வரவேணும்.
நீயும் சண்முகா நீயும்
இரு தாளளிக்க
வேணும். முருகா நீயும்
இரு தாளளிக்க
வரவேணும். ஆதிமகமாயி பெற்ற குமரேசா. என்ன வார்த்தை தெரியுமா? ஆதிமகமாயி அப்பவே வேர்டு இருந்திருக்கு. ஆதிமகமாயி பெற்ற குமரேசா ஆறுமுகமே படைத்த குருநாதா திதில் அடியார் மனத்தில் உறைவோனே தேவர் குடி வாழ வைத்த பெருமாளே நீயுயிரே தாளடிக்க வரவேணும். அருணை முருகா நீயுயிரே தாளடிக்க வரவேணும். பிபி சுகரு எல்லாத்துக்கும் அதுக்காக கமலாலயத்தை அரை நிமிஷ நேரம் தவமுறையில் தியானம் வைக்க அறியாத கமலாலயத்தை அரை நிமிஷ நேரம் மட்டும் 30 செகண்ட் தான். அரை நிமிஷ நேரம் மட்டும். அடுத்த வார்த்தை தவமுறையில் தியானம் வைக்க அறியாத. எனக்கு தெரியலையே. தவமுறையில் தியானம் வைக்க அறியாத ககட மூடன் மட்டி பவவினையிலே தன்னை
கவியன் மிடியால் மயக்க
முருவேலோ கருணை
புரியாதிருப்ப
குறையும் வேலை செப்பு
கைலை மலை நாதர் பெற்ற
குமரோனே. கனக
புயம் மீறி ரத்ன மணி அணி பொன் மாலை செப்பே மணர் மார்கடப்பம்
கமழும் அடியோமே.
கருணம் இதயாமிருத்த
பரகதியும் நீ உதவி
கொடுத்து வேணுமித
தினமுமே துதிக்க அரிய தமிழ்தான் மயில் அதிசயம் அநேக
அடித்த
அவ்வளோ சீக்கிரம் வந்துட்டாங்களா? பரவாயில்லையே.
பழனி மலை மீதுதித்த அழகு கண்டு வேரகத்தில் ஒரு தருணம் இது
யாம் முருகா, யாம் முருகா.
தருணம் இது கேட்டுக்கலாமா? எங்களுக்கு அருள் செய்ய தருணம் இது. இந்த மைக் டைம்
ஐயா?
வடபழனி.
வடபழனிங்களா? ரொம்ப சந்தோஷம்.